அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா முஹம்மது பின் அப்துல்லா. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இஸ்லாத்தை பொறுத்தவரையில் முஸ்லிம் சமுதாயத்தினுடைய வெற்றிக்கு பல காரணிகள் உறுதுணையாக அமையும். அந்த வகையிலே முஸ்லிம் சமூகம் ஆழமான ஈமான் கொண்டதாக இருக்க வேண்டும், ஒற்றுமையாக இருக்க வேண்டும், அறிவுள்ள சமுதாயமாக இருக்க வேண்டும், பண்பாடுள்ள சமுதாயமாக இருக்க வேண்டும். இந்த நான்கு பகுதிகளும் மிகவும் முக்கியமானது. இந்த நான்கில் குறிப்பாக முஸ்லிம் சமுதாயத்தினுடைய ஒற்றுமை மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. எவ்வளவு ஈமான் உள்ள சமூகமாக அது இருந்தாலும், பண்பாடுள்ள சமூகமாக இருந்தாலும், அறிவிலே கொடிகட்டி பறந்தாலும், முஸ்லிம் சமுதாயத்தினுடைய உறுப்பினர்களுக்கு மத்தியிலே பிளவும் மனஸ்தாபமும் பிரிவினையும் கருத்து முரண்பாடுகளும் இருக்குமாக இருந்தால் அது முஸ்லிம் சமூகத்தை நிச்சயமாக பல வகையிலும் பாதிக்கும். இன்று சர்வதேச ரீதியாக முஸ்லிம் நாடுகளுக்கிடையில் ஒற்றுமை இல்லாமல் இருப்பது, முஸ்லிம் அமைப்புகளுக்கிடையில் ஒற்று ஒற்றுமை இல்லாமல் இருப்பது, முஸ்லிம்களுக்காக வேண்டி பணிபுரிகின்ற தனி மனிதர்களுக்கு இடையிலே ஒற்றுமை இல்லாமல் இருப்பது முஸ்லிம் சமூகத்தை பல வகையிலும் பாதித்திருக்கிறது. மாத்திரமல்ல, முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு முன்னிலையில் கூட நாம் பலவீனப்பட்டு தலை குனிந்து நிற்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. அல்லாஹு தாலா குர்ஆனிலே வலா தனாசஉ ஃபதஃப்ஷலு வதத்ஹப ரீஹுக்கும், நீங்கள் உங்களுக்கு மத்தியிலே பிளவுபட்டு கொள்ள வேண்டாம், சர்ச்சைப்பட்டு கொள்ள வேண்டாம். அவ்வாறு நீங்கள் பிளவுபட்டு சர்ச்சைப்பட்டு சண்டையிட்டுக் கொள்வீர்களாக இருந்தால் நிச்சயமாக நீங்கள் தோல்வி காண்பீர்கள், உங்களுடைய சக்தி போய்விடும். ஏனையவர்களுக்கு மத்தியில் உங்களை பற்றி இருக்கின்ற நன்மதிப்பை நீங்கள் இழந்து உங்களுடைய மதிப்பை நீங்கள் இழந்து விடுவீர்கள் என்ற கருத்தை அல்லாஹு தாலா தெளிவாக குர்ஆனிலே சொல்கின்றான். அந்த வகையில் முஸ்லிம் சமுதாயத்தினுடைய எழுச்சி, அதனுடைய பலம், அதனுடைய அபிவிருத்தி நியாயமான அளவிலே ஒற்றுமையிலே தங்கியிருக்கிறது. நாம் ஒற்றுமைப்பட்டால் எமக்கு மத்தியில் பல விஷயங்களை சாதிக்கலாம். அப்படி இல்லாமல் பிரிந்திருப்போமாக இருந்தால் நாம் பல வகையிலும் பலவீனப்படுவோம் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இன்று ஒற்றுமையின்மைக்கு மிக அடிப்படையான காரணம் ஈகோ என்பதாகும். என்னை பொறுத்தவரையில் நான் மாத்திரம்தான் முதன்மை வகிக்க வேண்டும், என்னை மீறி யாரும் போய்விடக்கூடாது, எல்லா கிரெடிட்டும் எனக்குத்தான் வர வேண்டும், மற்றவர்களுக்கு புகழோ கீர்த்தியோ போய்விடக்கூடாது என்ற அந்த கீழ்த்தரமான மிக மோசமான உணர்வு இந்த பிளவுகளுக்கு மிக அடிப்படையான காரணமாக அமைகிறது. மற்றவர்களோடு கலந்தாலோசிப்பதில்லை, மற்றவர்களுடைய கருத்துக்களுக்கு முன்னுரிமை வழங்குவதில்லை, மற்றவர்களுக்கும் கருத்து சொல்ல முடியும் என்று ஏற்றுக்கொள்வதில்லை. இதுதான் இதற்கான அடிப்படையான காரணங்களாகும். ஆனால் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான். எமக்கெல்லாம் மௌத் இருக்கிறது. நாம் அல்லாஹு தாலாவை நாளை மறுமையிலே சந்திக்க வேண்டும். எனவே யாரிடமிருந்து நல்லதொரு அபிப்பிராயம், ஒரு செயல்பாடு வெளிவந்தாலும் அதனை நாங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்க வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் நான் மாத்திரமே முதன்மை பெற வேண்டும், மற்றவர்களுக்கு முதன்மையோ தலைமைத்துவமோ கிடைத்துவிடக்கூடாது என்று யோசித்தால் நிச்சயமாக அது ஒரு பெரும் பலவீனம் மாத்திரமல்ல, அது அல்லாஹு தாலாவுடைய கோபத்திற்கும் காரணமாக அமைந்துவிடும். தனி மனிதர்கள் தோற்பது எப்படி போனாலும் ஒரு சமுதாயம் தோற்றுவிடும். இன்று நாம் சற்று சிந்தித்து பார்த்தால் முஸ்லிம்களுக்கு மத்தியில் இருக்கின்ற பிளவினால் முஸ்லிம்களுடைய எதிரிகள் கூட அதன் மூலமாக பிரயோசனம் அடைகிறார்கள். முஸ்லிம் சமூகத்தை தாக்குவதற்கென்று அவர்கள் கங்கணம் கட்டி கொண்டிருந்து முஸ்லிம் சமூகத்துக்குள்ளே இருக்கின்ற சில தனி மனிதர்களை தமது கையாட்களாக பாவித்து அவர்கள் வேலை செய்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், ஆங்கிலத்திலே சொல்லுகின்ற டிவைட் அண்ட் ரூல் எனப்படுகின்ற பிரித்தாளும் கொள்கைக்கு உண்மையில் தூபம் போடுபவர்கள் எமக்கு மத்தியில் இருக்கின்ற இந்த பிளவுகளை உண்டு பண்ணுபவர்கள் தான். எனவே நாம் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு அடிபணிய வேண்டும். வ அஸ்லிஹு பைன அஹவைக்கும், நீங்கள் உங்களுடைய இரண்டு பேருக்கிடையிலே சமாதானம் செய்து வையுங்கள் என்று அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்லுகின்றான். சமாதானம் செய்வது என்பது மிக முக்கியமான ஒரு காரியம் என்ற காரணத்தினால்தான் அதனை கட்டளையாக போடுகின்றான். எனவே எமக்கு மத்தியில் யாராவது கருத்து முரண்பாடுகளோடு வித்தியாசங்களோடு இருப்பார்களாக இருந்தால் அந்த நிலையில் தலையீடு செய்து அவர்களை ஒற்றுமைப்படுத்த, அவர்களை இணக்கப்பாட்டுக்கு கொண்டு வர நாங்கள் முயற்சிக்க வேண்டும் என்ற கருத்தை இந்த இடத்திலே சொல்ல வேண்டும். அல்லாஹு தாலா எம் அனைவரையும் ஏற்றுக்கொள்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.